வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையில இவ தெரியாம நம்ம பல முறை கஷ்டப்படுறோம். அதுக்காக ஒரு சின்ன குறிப்புகள். முதலாவது உண்மை, தினமும் காலை பத்து மணிக்குள்ள விட்டமின் டி வாங்கினா மன அழுத்தம் பதிமூன்று சதவீதம் வரை குறையும். காலையில வெயிலில் பத்து நிமிஷம் இருந்தாலே போதும். இரண்டாவது டிப், நம்ம தலையில் வலி வரும் முக்கிய காரணம் பரபரப்பான வேலைக்கு இடையில தண்ணீர் குடிக்க மறந்துடுறது. ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் குடிக்க பிளான் பண்ணுங்க. ஹெடேக் கூட வராத அளவுக்கு மைண்ட் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். மூன்றாவது உண்மை, நீங்க கவலைப்படுறதோட உங்க உடம்புல ஒரு ஹார்மோன் ரிலீஸ் ஆகுது. அதான் கார்டிசால். இது அதிகமா வந்தா உடல் எடை கூடும், மன அழுத்தம் அதிகமாகும், நோய்கள் கூட வரலாம். அதனால மைண்ட் காமா வைக்க பழகுங்க. அதுக்காக meditation dash deep breathing useful. வாழ்க்கையை எளிமையா பீஸ்ஃபுல்லா வைக்க இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. இந்த மாதிரி உண்மை வாழ்க்கை டிப்ஸ் இன்னும் வேண்டுமா? தமிழ் ஜோடியாக் சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்களே, நன்றி, வணக்கம்.